யாழில் ஆபத்தான முறையில் உள்ள வீதி மின்விளக்கு கம்பம் தொடர்பில் நடவடிக்கை எடுக்க கோரிக்கை. எமக்கு தொடர்பில்லை, செம்மணி அவலத்திலிருந்து பொறுப்பு துறக்கும் அமைச்சர். இலங்கையில் ஏற்படவுள்ள அதிகார மாற்றம் விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. போலீசாருடன் தொடர்புபட்டு 49 தடுப்பு காவல் மரணங்கள். மக்களின் அரசியல் உரிமைகளுடன் சேர்ந்து பயணிப்பதற்கு தயார், ஸ்ரீதரன் பகிரங்கம். சட்டவிரோத மணலகழ்வை கட்டுப்படுத்த முடியாத ராணுவம் மற்றும் போலீசார் விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. ஓமந்தையில் காணி கையகப்படுத்தல் முயற்சி, பிரதேச ஒருங்கிணைப்பு குழு தலையீடு. 1000 கொள்கலன்கள் பரிசோதனையின்றி விடுவிப்பு, அமைச்சர் தகவல். மறு அறிவித்தல் வரை வடமாகாண ஆசிரிய ஆட்சேர்ப்புக்கு கோரப்பட்ட விண்ணப்பங்கள் இடைநிறுத்தம். அணையா விளக்கு போராட்டத்தில் வெடித்த குழப்பம், பகிரங்கமாக மன்னிப்பு கோரிய ஸ்ரீதரன் எம்பி. பறிபோகும் நிலையில் திருக்கோணேஸ்வரர் ஆலய காணி. பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்க மும்முரம் காட்டும் அனுர அரசு. பல்கலை வன்முறைகள் தொடர்பாக நடவடிக்கை, பிரதமர் ஹரிணி அமரசூரிய. வீதி மின்விளக்கு கம்பத்துக்கு மிக அருகாக உயர் மின்னழுத்த மின்வடம் செல்வதனால் உயிராபத்துகள் ஏற்படும் நிலைமை காணப்படுவதனால் அது தொடர்பில் மின்சார சபையினர் விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கொக்குவில் மஞ்சவனப்பதி முருகன் ஆலயத்திற்கு முன்பாக உள்ள வீதி மின்விளக்கு கம்பத்தின் மிக அருகாக உயர் மின்னழுத்த மின்வடம் செல்கின்றது. குறித்த மின்வடம் காற்று காரணமாக தொய்வு நிலையில் காணப்படுவதனால் அது மின்விளக்கு கம்பத்துக்கு அருகாக செல்கின்றது. அதனால் மின்விளக்கு கம்பத்தில் மின்வடம் தொடுகையிடுமாயின் ஆபத்துக்கள் ஏற்படலாம் என அப்பகுதியில் கடை வைத்திருக்கும் உரிமையாளர்கள் அச்சம் தெரிவித்துள்ளனர். குறித்த மின்விளக்கு கம்பத்தில் பழுதடைந்த மின்விளக்கினை திருத்த முற்பட்ட நல்லூர் பிரதேச சபை ஊழியர் உயர் மின்னழுத்த மின்வடத்திலிருந்து பாய்ந்த மின்சாரம் காரணமாகவே மின்சார தாக்குதலுக்கு இலக்கானார். இடுப்பு பட்டி அணிந்து பாதுகாப்பாக பணியில் ஈடுபட்டிருந்தமையினால் தீக்காயங்களுடன் உயிராபத்து இன்றி தப்பி வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றார். அதேவேளை கடந்த சில மாதங்களுக்கு முன்னர் தட்டாதரு சந்திக்கு அருகாமையில் வீதி மின்விளக்கு கம்பத்தில் படர்ந்திருந்த தாவர கொடியினை உணவாக உட்கொள்ள முயன்ற மாடு ஒன்று மின்சாரம் தாக்கி உயிரிழந்திருந்தது. எனவே குறித்த மின்விளக்கு கம்பம் தொடர்பில் மின்சார சபையினர் கவனம் செலுத்தி அது தொடர்பில் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரியுள்ளனர்.
Chemmani புதைகுழி சம்பவங்களுக்கும் தனது கட்சிக்கும் எவ்வித தொடர்பு இல்லை என கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். கண்டாவளை பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் இன்றைய தினம் பகல் 9:30 மணிக்கு ஒருங்கிணைப்பு குழுவின் தலைவரும் கடற்தொழில் அமைச்சருமான ராமலிங்கம் சந்திரசேகரரின் தலைமையில் பிரதேச செயலக மாநாட்டு மண்டபத்தில் இடம்பெற்றுள்ளது. இதில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை கூறியுள்ளார். மேலும் செம்மணியைப் போல மீண்டும் ஒரு அவலம் இந்த நாட்டில் இடம்பெற எமது அரசாங்கம் அனுமதிக்காது என்றும் கூறியுள்ளார். உலகளாவிய அதிகார போராட்டம் எதிர்காலத்தில் இலங்கையில் அதிகார மாற்றத்துக்கு வழிவகுக்கக்கூடும் என முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே எச்சரிக்கை விடுத்துள்ளார். உலகம் அதிகார போராட்டத்தின் ஆபத்தான காலகட்டத்தில் இருப்பதாகவும் முன்னாள் ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலைமை பலவீனமான பொருளாதாரத்தை கொண்ட இலங்கையின் மீது கடுமையான பொருளாதார தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். புத்தக வெளியீட்டு நிகழ்வு ஒன்றின் போது உரையாற்றிய போதே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். ஈரான் மீதான இஸ்ரேலிய தாக்குதலை கண்டிப்பதில் நான் ஈரானுடன் நிற்கின்றேன். அணுசக்தி தொடர்பாக ஈரான் அமெரிக்காவுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வந்த நேரத்தில் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டது. ஈரான் இலங்கைக்கும் உதவிய நேரத்தில் தற்போதைய அரசாங்கம் முன்வராமை என்பது வருந்தத்தக்கது. உலகில் அணுசக்தி மற்றும் பொருளாதார சக்தியின் ஆதிக்கம் அமெரிக்கா உள்ளிட்ட மேற்கத்திய நாடுகளிடம் இழக்கப்படுகின்றது. இது ஆசிய நாடுகளில் ஒன்றாக மாறி வருகின்றது. ரஷ்யாவும் சீனாவும் தற்போது ஒரு சக்தியாக உயர்ந்து வருகின்றன. அந்த சக்தி அமெரிக்காவுக்கும் மேற்கத்திய நாடுகளுக்கும் ஒரு பிரச்சனையாகும். சர்வதேச பரிவர்த்தனைகளை தீர்ப்பதற்கான நாணயமாக சீன நாணயம் உருவெடுத்துள்ளது. பிரிக்ஸ் உள்ளிட்ட நாடுகள் ஏற்கனவே அதை பயன்படுத்த தொடங்கியுள்ளன. எதிர்காலத்தில் சர்வதேச பரிவர்த்தனைகளை தீர்ப்பதில் நம் நாடும் பயன்படுத்தக்கூடிய நாணயம் இதுவாகும். இந்த நேரத்தில் இந்தியாவை மறந்து விடுவது நல்லதல்ல. 4 டிரில்லியன் அமெரிக்க டாலர்கள் அந்நிய செலாவணி இருப்பு வைத்திருக்கும் இந்தியாவுடன் நாம் இணைந்து பயணிக்க வேண்டும் என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். மக்களின் பொருளாதார அபிவிருத்தி மற்றும் அரசியல் உரிமைகளுடன் சேர்ந்து பயணிப்பதற்கு நாம் எப்பொழுதும் தயாராக இருக்கின்றோம் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். இன்று கண்டாவளை பிரதேச செயலகத்தில் நடைபெற்ற ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்தும் கிட்டத்தட்ட 6 ஆண்டுகளுக்கு பின்னர் கண்டாவளை பிரதேசத்திற்கான ஒருங்கிணைப்பு கூட்டம் நடைபெற்று வருகின்றது. இனி வரும் காலங்களில் மாதாந்தம் நடத்தப்பட வேண்டும். எமது மக்களின் பொருளாதாரம் மற்றும் அபிவிருத்தி சார்ந்தும் அரசியல் உரிமைகளுக்காகவும் சேர்ந்து பயணிப்பதற்கு நாங்கள் எப்பொழுதும் தயாராக இருக்கின்றோம். கண்டாவளை பிரதேசத்தில் பொதுமக்களின் காணிகள் வனவள திணைக்களம், வனஜீவராசிகள் திணைக்களம் ஆகியவற்றினால் ஆக்கிரமிக்கப்பட்ட காணிகள் விடுவிக்கப்பட வேண்டும். அதனைவிட 1000க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் மத்திய வகுப்பு திட்ட காணிகளில் பல ஆண்டுகளாக பல தலைமுறைகளாக வாழ்ந்து வருகின்றனர். அவர்களுக்கான காணி ஆவணங்களை வழங்க வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார்.
விடுதலை புலிகளை அழித்ததாக கூறும் ராணுவம் மற்றும் போலீசார் ஏன் சட்டவிரோத மணலகழ்வை கட்டுப்படுத்த முடியவில்லை என கரேஜி பிரதேச சபை தவிசாளர் வேளமாகிதன் கேள்வி எழுப்பியிருக்கின்றார். கண்டாவளை பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் இன்று பிரதேச செயலகத்தில் இடம்பெற்ற போது அவர் இதனை குறிப்பிட்டிருக்கின்றார். குறித்த கலந்துரையாடலில் வன ஜீவராசிகள் திணைக்களத்தினால் எல்லைக்குள் உள்ளடக்கப்பட்ட 200 ஏக்கர் வயற்காணிகளை விடுவித்தல் மற்றும் மத்திய வகுப்பு திட்ட காணிகளில் குடியிருக்கும் மக்களுக்கு ஆவணங்கள் வழங்கப்படுவது தொடர்பாக கலந்துரையாடப்பட்டது. இதன்போது ஒருங்கிணைப்பு குழு தலைவர் வனஜீவராசிகள் திணைக்களத்தினரை இது தொடர்பாக கேள்வி எழுப்பிய போது சரியான பதில் வழங்க உயரதிகாரிகள் வருகையின்மை காரணத்தினால் குறித்த விடயம் தொடர்பாக தீர்மானம் எடுக்கப்படவில்லை. இந்த நிலையில் கூட்டத்தில் பிரதேச சபை உறுப்பினர் ஒருவர் சட்டவிரோத மணலகழ்வை கட்டுப்படுத்த வெறுமனே போலீசார் மற்றும் அதிகாரிகள் மாத்திரம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இல்லை, பொதுமக்கள் பொது அமைப்புகள் தான் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கூறியுள்ளார். இதற்கு பதிலளித்த கரேஜி பிரதேச சபை தவிசாளர் வேளமகிழ்ந்தன், புலிகளை அழித்ததாக கூறும் இலங்கை ராணுவம் மற்றும் போலீசார் ஏன் சட்டவிரோத மணலகழ்வை கட்டுப்படுத்த முடியவில்லையா எனவும் பொதுமக்கள் நடவடிக்கை எடுத்தால் சட்டவிரோத மணலகழ்வோரின் உயிருக்கே ஆபத்து ஏற்படும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். குறித்த கூட்டத்தில் ஒருங்கிணைப்பு குழு தலைவரும் கடற்தொழில் அமைச்சருமான ராமலிங்கம் சந்திரசேகர், நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் மற்றும் தவிசாளர், உபதவிசாளர், அதிகாரிகள், போலீசார், ராணுவத்தினர் மற்றும் பல அமைப்புகள் என்று பலர் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஓமந்தை போலீஸ் நிலையத்திற்கு அருகில் தனிநபர் ஒருவரின் காணியை போலீசார் கையகப்படுத்த எடுத்த நடவடிக்கை பிரதேச ஒருங்கிணைப்பு குழுவால் தடுத்து நிறுத்தப்பட்டுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் சத்தியலிங்கம் தெரிவித்துள்ளார். ஓமந்தையில் இடம்பெற்ற இவ்விடயம் தொடர்பில் நேற்றைய தினம் இடம்பெற்ற வவுனியா பிரதேச அபிவிருத்தி குழு கூட்டத்தில் இலங்கை தமிழரசுக் கட்சியின் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சத்தியலிங்கம் போலீசார் மற்றும் அபிவிருத்தி குழு தலைவரிடம் கேள்வி எழுப்பினார். இதன் பொழுதே இத்தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். மேலும் தெரிவித்ததாவது, A9 வீதியில் ஓமந்தை போலீஸ் நிலையத்திற்கு அருகாமையில் இது அமைந்துள்ளது. குறித்த காணியை கடந்த திங்கட்கிழமை துப்புரவு செய்துள்ளனர். குறித்த காணி நீண்ட காலமாக ஒருவரின் பராமரிப்பில் இருந்த போதிலும் அவருக்கான காணி ஆவணங்கள் இல்லாத நிலையில் தற்போதும் அது அரச காணியாக காணப்பட்டு வருகின்றது. எனினும் குறித்த காணிக்கு சொந்தம் கோரும் நபர் இக்காணி தனக்குரியதானது என பிரதேச செயலாளர் மற்றும் மாவட்ட அரசாங்க அதிபரிடம் முறைப்பாடு செய்த நிலையில் இதுவரை அவருக்கு காணிக்கான ஆவணங்கள் கொடுக்கப்படாத நிலையிலேயே போலீசார் காணியை துப்புரவு செய்துள்ளனர். அத்துடன் தற்பொழுது போலீஸ் நிலையம் அமைந்துள்ள காணியும் பலநோக்கு கூட்டுறவு சங்கத்துக்கு சொந்தமான காணியாகும். அதுக்கு பதிலாக ஓமந்தை கமநல சேவை நிலையத்திற்கு பின்பாக போலீஸ் நிலையத்திற்கென ஏற்கனவே காணி ஒதுக்கப்பட்டுள்ளது. தற்போதுள்ள காணியில் இருந்து போலீசார் இன்னும் வெளியேறாத நிலையில் புதிதாக இன்னும் ஒரு காணியையும் அடாத்தாக கையகப்படுத்தும் நடவடிக்கையை அனுமதிக்க முடியாது. இதனை அடுத்து போலீசாருடன் இடம்பெற்ற நீண்ட வாத பிரதிவாதங்களின் பின் காணி கையகப்படுத்தப்படும் செயற்பாட்டை உடனடியாக நிறுத்துமாறு பிரதேச ஒருங்கிணைப்பு குழுவால் போலீசாருக்கு தெரிவிக்கப்பட்டது. அத்துடன் மேலதிக நடவடிக்கைகள் தொடர்பில் கள ஆய்வொன்றினை அரசாங்க அதிபர் பிரதேச செயலாளர் தலைமையில் மேற்கொள்வதெனவும் தீர்மானிக்கப்பட்டது என்றும் குறிப்பிட்டுள்ளார். நாட்டில் பல்வேறு சந்தர்ப்பங்களில் துறைமுகங்களில் ஏற்பட்ட நெரிசல் காரணமாக இதற்கு முன்னர் 14 சந்தர்ப்பங்களில் சுமார் 1000த்திற்கும் மேற்பட்ட கொள்கலன்கள் எவ்வித பரிசோதனைகளும் இன்றி விடுவிக்கப்பட்டுள்ளதாக அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் இடம்பெற்ற அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடகவியலாளர் மாநாட்டில் அவர் இதனை கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், கொள்கலன் விடுவிப்பில் அமைச்சர்களால் அனுமதி வழங்கப்பட்டதாக கூறப்படுவது உண்மைக்கு புறம்பானதாகும். அவ்வாறு எங்கும் தெரிவிக்கப்படவில்லை. ஒரு சிலரால் எவ்வித அடிப்படையுமின்றி இவ்வாறான கருத்துக்கள் வெளியிடப்பட்டு வருகின்றன. சிவப்பு நிற லேபிள் ஒட்டப்பட்ட கொள்கலன்கள் ஸ்கேன் பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட வேண்டும். மஞ்சள் நிற லேபிள் ஒட்டப்பட்டவை ஸ்கேன் பரிசோதனைக்கு அல்லது அவற்றில் உள்ள பொருட்களின் மாதிரிகள் பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட வேண்டும். பச்சை நிற லேபிள் ஒட்டப்பட்டவை பரிசோதனைகள் இன்றி ஆவணங்களை அடிப்படையாக கொண்டு விடுவிக்கப்படக்கூடியவையாகும். நாட்டில் வருட இறுதியில் அல்லது புத்தாண்டு காலத்தில் கொள்கலன் விடுவிப்பில் இவ்வாறான நெரிசல்கள் ஏற்படுவது இயல்பானதாகும். சுங்க பணிப்பாளர் நாயகத்தினால் நியமிக்கப்படும் குழுவின் பரிந்துரைக்கு அமையவே கொள்கலன் விடுவிப்பு தொடர்பில் தீர்மானிக்கப்படும். இந்நிலையில் அண்மையில் எவ்வித பரிசோதனைகளும் இன்றி விடுவிக்கப்பட்டதாக கூறப்படும் கொள்கலன்கள் தொடர்பில் சர்ச்சைக்குரிய கருத்துக்கள் வெளிவர தொடங்கியதால் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் ஜனவரி 30ஆம் தேதி ஐவரடங்கிய குழு ஒன்று நியமிக்கப்பட்டது. திறைசேரியின் பிரதி செயலாளர் தலைமையில் இந்த குழு நியமிக்கப்பட்டது. இந்த குழுவினால் சில பரிந்துரைகள் வழங்கப்பட்டுள்ளன. கொள்கலன் விடுவிப்பினால் தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளதா, சுகாதாரத்துக்கு பாதிப்பு ஏற்பட்டுள்ளதா என்பது தொடர்பில் ஸ்திரமாக கூற முடியாது. சுங்க பணிப்பாளர் நாயகத்தினால் நியமிக்கப்படும் குழுவினால் வழங்கப்பட்ட பரிந்துரைகளுக்கு அமைய இதற்கு முன்னர் இவ்வாறு 14 சந்தர்ப்பங்களில் சுமார் 1000த்திற்கும் அதிகமான கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதியால் நியமிக்கப்பட்டுள்ள குழு தெரிவித்துள்ளது என்று கூறியுள்ளார். ஆசிரியர் சேவையின் தரம் 3க்கு பட்டதாரிகளை இணைத்துக் கொள்வதற்கான விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்ளும் நடவடிக்கை மறு அறிவித்தல் வரை நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. வடக்கு மாகாண பாடசாலைகளில் தமிழ், சிங்கள மற்றும் ஆங்கில மொழி மூல பாடங்களில் நிலவும் ஆசிரியர் வெற்றிடங்களுக்கு இலங்கை ஆசிரியர் சேவையின் 3ஆம் வகுப்பு 1A தர பதவிக்கு பட்டதாரிகளை ஆட்சேர்ப்பு செய்வதற்கான திறந்த போட்டி பரீட்சைக்கு விண்ணப்பிக்குமாறு கடந்த 20ஆம் தேதி கோரப்பட்டிருந்தது. இவ்வாறான நிலையில் அமைச்சரவை தீர்மானத்தின் பிரகாரம் வழங்கப்பட்டுள்ள அறிவுறுத்தலை அடிப்படையாக கொண்டு இவ்வாசிரிய ஆட்சேர்ப்பு நடவடிக்கைகளை நிறுத்தி வைக்குமாறு வடக்கு மாகாண ஆளுநரின் அறிவுறுத்தலுக்கு அமைய விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளும் நடவடிக்கை மறு அறிவித்தல் வரை நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாக வடக்கு மாகாண பொதுச்சேவை ஆணைக்குழுவின் பதில் செயலாளர் ஏ. ஆண்டன் யோகநாயகம் தெரிவித்துள்ளார்.
யாழ் அணையா விளக்கு போராட்டத்தில் கிளிநொச்சியில் உள்ள தரப்பினர் குழப்பம் விளைவித்ததாக தெரிவிக்கப்பட்டமை முற்றிலும் தவறான கருத்து. இருப்பினும் இதற்காக நான் பகிரங்கமாக மன்னிப்பு கோருகின்றேன் என நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், யாழ் அணையா விளக்கு மூன்றாம் நாள் போராட்டத்துக்கு கிளிநொச்சியிலிருந்து ஏராளமான மக்கள் சென்றிருந்தனர். இதற்கான அழைப்பை நானும் விடுத்திருந்த நிலையில் அங்கு ஏற்பட்ட குழப்பகரமான சூழலுக்கு ஸ்ரீதரன் தலைமையில் கிளிநொச்சி தரப்பிலிருந்து வந்தவர்களே காரணம் என்ற ரீதியில் குற்றம் சாட்டப்பட்டது. இந்த கருத்து முற்றிலும் தவறான கருத்து. இதனை ஏற்றுக்கொள்ள முடியாது. காரணம், என் மீது சேறு பூசும் தனிப்பட்ட நோக்கில் மக்களை அவமதிக்கின்றனர். அதற்காகவும் மற்றும் தவறு இல்லாவிட்டாலும் அந்த குழப்பகரமான சூழலுக்கு நான் பகிரங்கமாக மன்னிப்பு கோருகின்றேன் என்று அவர் தெரிவித்துள்ளார். வரலாற்று பிரசித்தி பெற்ற திருகோணமலையில் திருக்கோணேஸ்வரர் ஆலய காணியை அடாத்தாக கைப்பற்றும் முயற்சி மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. திருக்கோணேஸ்வரர் ஆலயத்திற்கு நன்கொடையாக வழங்கப்பட்ட கர்னியா வெண்ணூரூற்று அருகில் காணப்படுகின்ற சுமார் 3 ஏக்கர் விஸ்தரமுடைய காணியை சட்டவிரோத குடியேற்றவாசிகள் சட்டவிரோதமாக கட்டடங்கள் அமைத்து கைப்பற்றி வருகின்றனர். திருகோணமலை கன்னியா வெந்நீர் ஊற்றுக்கு அருகில் இருந்த காணி அதன் உரிமையாளர்களினால் திருக்கோணேஸ்வரர் ஆலயத்துக்கு நன்கொடையாக வழங்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் குறித்த காணியை கைப்பற்றும் நோக்குடன் குறித்த பகுதியை சாராத சிலரால் சட்டவிரோதமாக அவசர அவசரமாக கட்டடங்கள் அமைக்கப்பட்டு வருகின்றது. இது தொடர்பில் திருகோணமலை பட்டினமும் சூழலும் பிரதேச சபையினால் தடை உத்தரவு வழங்கப்பட்டிருந்த நிலையிலும் சட்டத்தை மீறி கட்டடங்களை அமைத்து வருகின்றனர். இவ்விடயம் தொடர்பில் உரிய தரப்புகளுக்கு அறிவித்தும் இதுவரை எந்த ஒரு சரியான நடவடிக்கைகளும் இடம்பெறாமல் பாராதீனமாக இருப்பது குறித்த பகுதி மக்களுக்கு கவலையை ஏற்படுத்தியுள்ளது. உடனடியாக சட்டவிரோத கட்டடங்கள் அமைப்பது நிறுத்தப்பட வேண்டும் என பிரதேச மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்னவுக்கு லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு நடத்திய விசாரணைக்காக வாக்குமூலம் அளிக்குமாறு அறிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் அவர் நேற்று லஞ்ச ஒழிப்பு அல்லது ஊழல் விசாரணை ஆணைக்குழுவில் முன்னிலையாகவில்லை. அவர் கடற்தொழில் அமைச்சராக இருந்த காலத்தில் கிரிந்த மீன்பிடி துறைமுகத்தில் மணல் அகழ்வு திட்டத்தின் மூலம் அரசாங்கத்துக்கு இழப்பு ஏற்படுத்தியதாக அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. இதன்படி லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவின் சிறப்பு விசாரணைகளின் தலைமை ஆய்வாளர் ராஜித சேனாரத்னவுக்கு நேற்று காலை 9 மணிக்கு குறித்த குற்றச்சாட்டு தொடர்பில் வாக்குமூலம் அளிக்க முன்னிலையாகுமாறு எழுத்துப்பூர்வமாக அறிவித்திருந்தார். எனினும் அவரது சார்பாக அவரது சட்டத்தரணி ஆணைக்குழுவில் முன்னிலையாகி ராஜித உடல்நிலை சரியில்லாமல் இருப்பதாகவும் விசாரணையில் பங்கேற்க முடியாது என்றும் கடிதத்தை ஒப்படைத்துள்ளார். இதேவேளை முன்னாள் வீடமைப்பு மற்றும் கட்டுமான அமைச்சர் விமல் வீரவன்சவும் லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவில் முன்னிலையாகுமாறு அறிவிக்கப்பட்டுள்ளார். அவர் அமைச்சராக இருந்த காலத்தில் சில கடைகளை விற்பனை செய்தது தொடர்பான விசாரணைகள் தொடர்பாக வாக்குமூலம் அளிக்குமாறு அவரிடம் கேட்கப்பட்டுள்ளது. ஆனால் அவரும் கொடுக்கப்பட்ட திகதியில் முன்னிலையாக முடியாது என்று அறிவித்து ஒரு புதிய திகதியை கோரியதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவதற்கான நடவடிக்கைகள் மும்முரமாக மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு கருத்துரைக்கும் போது அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். பயங்கரவாத தடை சட்டத்தை நாட்டில் இல்லாது செய்வதே தமது அரசியல் ரீதியான கொள்கையாக ஆரம்ப காலத்தில் இருந்து காணப்படுவதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். தற்போது நாட்டின் ஆட்சி பொறுப்பை ஏற்றுள்ள தேசிய மக்கள் சக்தி பொதுத் தேர்தலின் போதும் ஜனாதிபதி தேர்தலின் போதும் இதற்கான வாக்குறுதிகளை வழங்கியமை தொடர்பிலும் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க இதன்போது நினைவுபடுத்தியுள்ளார். ஜனாதிபதியும் இந்த விடயம் தொடர்பில் அதிக அக்கறை செலுத்துவதுடன் நீதி அமைச்சரும் தேவையான நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருகின்றனர் என்றும் கூறியுள்ளார். பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவது தொடர்பில் ஆராய்ந்து உரிய நடவடிக்கைகளை பரிந்துரைப்பதற்கு ஏற்கனவே குழு ஒன்றும் நியமிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் தேசிய பாதுகாப்பை உறுதி செய்வதற்கான புதிய சட்டங்களை வகுப்பதற்கும் பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவதற்கும் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் செயல்பட்டு வருவதாக அமைச்சர் பிமல் ரத்நாயக்க சுட்டிக்காட்டினார். பல்கலைக்கழக கட்டமைப்பு மற்றும் ஏனைய உயர்கல்வி நிறுவனங்களில் இடம்பெறும் பகிடிவதை, துஷ்பிரயோகங்கள் மற்றும் சகல வன்முறைகளையும் தடுப்பதற்கு அவசியமான சிபாரிசுகளை தயாரிக்குமாறு கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சர் கலாநிதி ஹரணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். தேசிய வினைத்திறன் கான் படையணியின் அங்கத்தவர்கள் மற்றும் அமைச்சரிடையே நேற்று கல்வி அமைச்சில் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போது அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இதன்போது பல்கலைக்கழக கட்டமைப்பு மற்றும் ஏனைய உயர்கல்வி நிறுவனங்களில் இடம்பெறும் பகிடிவதை, துஷ்பிரயோகங்கள் மற்றும் சகல வன்முறைகளையும் தடுப்பதற்கு அவசியமான சிபாரிசுகள் மற்றும் நடவடிக்கைகளை தயாரிக்குமாறு பிரதமர் தெரிவித்துள்ளார். மேலும் பல்கலைக்கழக கட்டமைப்பு மற்றும் உயர்கல்வி நிறுவனங்களில் மாணவர்களின் கல்வி மற்றும் கல்விசாரா ஊழியர்களினால் நடைபெறும் சகல வன்முறைகளையும் கண்டறிதல் மற்றும் அது தொடர்பாக செயல்படுத்துவதற்கு 3 வருடங்களாக நியமிக்கப்பட்டுள்ள இந்த வினைத்திறன்கான் படையணிக்கு அவசியமான அதிகாரம் மற்றும் அரசாங்கத்தின் ஒத்துழைப்பை வழங்குவதாகவும் இதன்போது தெரிவிக்கப்பட்டது. இவ்வாறான வன்முறை செயற்பாடுகளுக்காக தனிப்பட்ட ரீதியிலும் சமூக ரீதியிலும் செல்வாக்கு செலுத்தும் காரணிகள் காணப்படுவதாக இதன் பொழுது வினைத்திறன் கான் படையணியின் பிரதிநிதிகள் சுட்டிக்காட்டியதுடன் கல்வி நிர்வாகம், கல்வி மற்றும் கல்விசாரா ஊழியர்கள் மாணவர்களுடன் எவ்வித தொடர்புகளையும் ஏற்படுத்திக் கொள்ளாதிருத்தல், பகிடிவதை தொடர்பாக மாணவர்கள் மத்தியில் காணப்படும் தவறான மனப்பாங்கு, கீழ்ப்படிதல் மற்றும் கௌரவத்தை பெற்றுக் கொள்வதற்காக வன்முறைகளை பயன்படுத்துதல் உட்பட பல்வேறு விடயங்கள் தொடர்பாக இங்கு பிரதிநிதிகளினால் தெளிவுபடுத்தப்பட்டது. இலங்கை எல்லைக்குள் இந்திய மீனவர்களின் படகுகள் வருகை தராமல் பாதுகாக்க வேண்டியது அந்த நாட்டின் வெளிவிவகார அமைச்சரின் கடமை என நாங்கள் கருதுகின்றோம். எனவே இவற்றை கருத்தில் கொண்டு எமது மீனவர்களின் வாழ்வாதாரம் பாதிப்படையாமல் எமது கடல் வளத்தை பாதுகாக்க இந்திய அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வடமாகாண கடற்தொழிலாளர் இணையத்தின் மன்னார் மாவட்ட தலைவர் ஆண்டனி சங்கர் தெரிவித்தார். மன்னாரில் உள்ள அலுவலகத்தில் இன்று பகல் நடைபெற்ற ஊடக சந்திப்பின் பொழுது அவர் இதனை தெரிவித்தவர் தொடர்ந்தும் தெரிவித்ததாவது: வடபிராந்திய மீனவர்களின் பாரிய பிரச்சினையாக இந்திய மீனவர்களின் அத்துமீறிய வருகை காணப்படுகின்றது. ராமேஸ்வரத்தில் இடம்பெற்ற கச்சதீவு மீட்பு போராட்டம் மற்றும் இந்திய வெளிவிவகார அமைச்சரினால் கூறப்பட்ட விடயம் குறித்தும் அதற்கான தக்க பதிலடியை கடற்தொழில் அமைச்சர் வழங்கியுள்ளார். எமது கடற்தொழில் அமைச்சர் வழங்கிய பதிலை நாங்களும் கூற விரும்புகின்றோம். இந்திய இழுவை படகுகள் இலங்கை கடல் பரப்பில் அத்துமீறி நுழைந்து எமது கடல் வளத்தை நாசப்படுத்துவதும், ராமேஸ்வரம் மீனவ சங்கங்கள் இலங்கைக்கு வந்து பேச்சுவார்த்தை நடத்திச் செல்வதும் கால அவகாசத்தை கோருவதாகவும் காணப்படுகின்றது. இந்திய மீனவர்கள் சட்டவிரோதமான கடற்தொழிலையே செய்கின்றனர். இதனை முற்றுமுழுதாக நிறுத்த வேண்டும். கச்சதீவை இலங்கைக்கு ஒப்பந்தம் மூலம் வழங்கும் போது அதற்கான பல்வேறு விடயங்களை இலங்கை விட்டுக் கொடுத்துள்ளது. எமது மீனவர்களின் பிரச்சினை வாழ்வாதாரத்துடன் தொடர்பு பட்டதாக காணப்படுகின்றது. இலங்கை வடபகுதி மீனவர்களின் பிரச்சினைக்கு ஒரு நிரந்தர தீர்வினை பெற்றுக் கொடுக்க வேண்டும். எமது மீனவர்களின் வயிற்றில் அடிக்கிற செயற்பாடுகள் உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும். இலங்கை எல்லைக்குள் இந்திய மீனவர்களின் படகுகள் வருகை தராமல் பாதுகாக்க வேண்டியது ஒரு நாட்டின் வெளிவிவகார அமைச்சரின் கடமை என்றே நாங்கள் கருதுகின்றோம். எனவே இவற்றை கருத்தில் கொண்டு எமது மீனவர்களின் வாழ்வாதாரம் பாதிப்படையாமல் எமது கடல் வளத்தை பாதுகாக்க வேண்டும் என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
தற்போது எங்களுடைய வடபகுதி மீனவர்களுடைய பிரச்சனையாக முக்கியமாக காணப்படுகிறது இந்திய இழுவப்படகு சங்கத்தினால் தற்போது ராமேஸ்வரம் நடைபெற்ற அந்த கச்சதீவு மீட்பு என்னும் போராட்டமும், மற்றது இந்திய வெளிவிவகார அமைச்சர் கௌரவ ஜெய்சங்கர் அவர்களால் சொல்லப்பட்ட அத்துமீறி இது வழங்கப்பட்டது, அதை கைப்பற்றதற்கான இது தங்களுடைய பழைய அரசாங்கத்தின் பொறுப்பற்ற செயல் என்றும், அவர்களுடைய அரசாங்கத்துடைய வலிமையை காட்டுவதற்காக எங்களுடைய இந்த பிரச்சனையை கையில் எடுத்து அதை கொச்சப்படுத்துவதாக நாங்கள் இதை கருதுகின்றோம். இதற்கான தக்க பதிலடி வந்து எங்களுடைய கடற்தொழில் அமைச்சரால் வழங்கப்பட்டுள்ளது. அந்த அவர் வழங்கிய அதே பதிலடியை நாங்களும் மீண்டும் சொல்லவிருக்கிறோம். ஏனென்றால் எங்களுடைய இந்த பிரச்சனை இந்திய இழுவப்படகு வந்து எங்களுடைய கடவுளை நாசப்படுத்துறதும், மற்றது இந்திய ராமேஸ்வர மீனவ சங்கங்களால் இலங்கைக்கு வந்து அந்த பேச்சுவார்த்தையை மேற்கொள்ள சொல்வதும், மற்றும் இன்னும் ஒரு வருஷத்தை கூட்டித்தாங்க நாங்கள் இதை தொழிலை விடுவோம் என்று சட்ட விரோதமாக நிப்பாட்டப்பட்ட தொழில் இந்த தொழில். இதை முற்று முழுதாக நிப்பாட்ட வேண்டும். மற்றது வந்து இலங்கைக்கு வந்து கச்சதீவை வந்து ஒப்பந்த முறையில தரும்போது அதற்கான பல விடயங்களை இலங்கை விட்டு கொடுத்திருக்கிறது. அதாவது பாக்பேயின் மற்ற பகுதிகளில் மீன்பிடியை வந்து பொறுத்து தான் இந்த இடத்தை கொடுத்தது. மற்றது வந்து அவர்களால் சொல்லப்பட்டது வந்து என்னென்னா, இந்தியாவிலே வந்து பாகிஸ்தானுக்கு வந்து தாங்கள் அந்த தண்ணீரை நிறுத்துவது மூலம் அந்த ஒப்பந்தத்தை ரத்து செய்வது போல இலங்கை இந்திய கச்சை ஒப்பந்தத்தை ரத்து செய்ய சொல்லி. ஆனால் இரண்டும் வந்து வேற வேற விடயங்கள். ஒன்று வாழ்வாதாரத்தோடு சம்பந்தப்பட்டது எங்களுடைய பிரச்சனை. அங்கே உள்ளது வந்து என்னன்னா இரண்டு நாட்டுக்கும் இடையில ஏற்பட்ட யுத்தமும் பயங்கரவாத நடவடிக்கையும், அது வேற இது வேற. அப்ப ஒரு வெளிவிவகார அமைச்சருக்கு அதை வந்து கருத்திலே கொண்டு எங்களுடைய பிரச்சனையை எந்த விதத்திலே தீர்வு காணலாம் என்பதை தீர்வு கண்டு எங்களுடைய மீனவர்களுடைய வாழ்வாதாரத்திலே வயிற்றிலே அடிக்க வேண்டாம் என்றும் இவ்வாறான செயற்பாடுகளை வந்து அவர் மேற்கொள்ள வேண்டாம் என்றும் இந்த வேளையிலே அவருடைய அந்த சொற்ப பிரயோகமானது வன்மையாக எங்களுடைய வடபகுதி மீனவர்கள் கண்டிக்கின்றோம். எனவே உங்களுடைய அரசியலுக்கு எங்களுடைய வாழ்வாதார பிரச்சனையை நீங்கள் பாவிக்க வேண்டாம் என்று கேட்பதோடு எங்களுடைய எல்லைக்குள்ளே உங்களுடைய படகுகள் வராமல் நீங்கள் பாதுகாப்பதே ஒரு வெளிவிவகார அமைச்சருக்குரிய செயலாகவும் நாங்கள் கருதுகிறோம். எனவே இதில் கருத்தில் கொண்டு எங்களுடைய கடல் வளங்கள் பாதுகாக்கப்படவும் எங்களுடைய அமைச்சர் அவர்கள் இதற்கான தக்க பதிலடி கொடுத்ததற்கு அவருக்கு நன்றி கூறுவதோடு இதே முறையை மீண்டும் கையாண்டு கொண்டே இருந்து எங்களுடைய எல்லைக்கு வருகிற படகுகள் ஒவ்வொன்றையும் ஒவ்வொரு நாளும் பிடித்து இதற்கான ஒரு தீர்வு காண்பதற்கான நடவடிக்கையை மேற்கொள்ளும்படியும் இந்த எப்பொழுது கச்சதீவு மீட்பு என்று ஒரு மாநாடு ஒன்று வைத்தார்களோ அவர்களோடு இனி எந்த பேச்சுவார்த்தைக்கும் நாங்கள் போக மாட்டோம் என்பதையும் அவர்கள் அதற்கான ஒரு மன்னிப்பறிக்கை விடும் வரையும் எந்த பேச்சுவார்த்தைக்கும் வடபகுதி இணையமானது முன்வராது என்பதையும் இந்த இடத்திலே முன்வைக்க விரும்புகிறேன். நன்றி.
முகமது ஆலம், நான் வடமாகாண இணையத்தினுடைய செயலாளர் செயல்பட்டு வருகிறேன். குறிப்பாக இன்றைய தினம் இந்த ஊடக வாயிலாக தமிழக மீனவர்கள் அத்துமீறிய எல்லை தாண்டி வருகை தொடர்பாகவும் தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற கைது நடவடிக்கைகள் தொடர்பாகவும் இந்த ஊடக வாயிலாக சில விடயங்களை நாங்கள் பகிர்ந்து கொள்ளலாம். குறிப்பாக தமிழக மீனவர்கள் கடந்த 15ஆம் திகதிக்கு பின்னரான காலத்தில் வடபகுதி கடல் எல்லைக்குள் தாங்கள் மீனவர்கள் செல்ல வேண்டாம் என்று அங்குள்ள தலைவர்களூடாகவே கேட்டுக்கொள்ளப்பட்டிருந்தது. குறிப்பாக நாங்கள் வடபகுதி மீனவர்களும் இதனை வலியுறுத்தி இருக்கின்றோம். அண்மையில் கடற்தொழில் அமைச்சரை சந்தித்த போதும் இந்த விடயம் தொடர்பாக நீண்ட விவாதத்துக்கு பின்னர் தொடர்ச்சியான கைதுகள் நடைபெற வேண்டும், அதனோடு எல்லை தாண்டி வரும் மீனவர்களை தடுப்பதற்கான கடற்படை நடவடிக்கைகளையும் துரிதப்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் வலியுறுத்தியதன் பிரகாரம் சென்ற ஒரு வாரத்துக்குள் 2 படகுகள், 8 அல்லது 7 15 பேர்களை கொண்ட 2 படகுகள் 2 தினங்களாக கைது செய்யப்பட்டிருக்கின்றன. இந்த நிலையை தொடர்ச்சியாக இந்த அரசு பேண வேண்டும் என்பது எமது எதிர்பார்ப்பாகும். கைது நடவடிக்கையினால் அவர்களை கட்டுப்படுத்தக்கூடியதாக இருந்தால் கூடுமான அளவு குறைந்த வலுவை கொண்டு அவர்களை கட்டுப்படுத்துவதைத்தான் நாங்கள் விரும்புகின்றோம். பலாத்காரத்தின் ஊடாக எந்த நடவடிக்கையும் இந்த கடலிலே நடைபெறக்கூடாது என்பதில் நாங்கள் மிகவும் கவனமாக இருக்கிறோம். எனவே கடற்படை இப்போது தனது அதிகாரத்துக்குட்பட்ட தங்களது வாக்குறுதியின் பிரகாரம் இலங்கை கடற்பரப்பின் எல்லையை கண்காணிக்கும் நடவடிக்கை கொஞ்சம் தீவிரம் காட்டியிருக்கின்றது நாங்கள் இப்போது அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. குறிப்பாக இந்த 2 கைதுகளும் Mannar கடற்பரப்பை அண்டியதாக கைதாகவே நாங்கள் பார்க்கின்றோம். எனவே அவர்களின் வருகை மன்னாரை அண்டியதாக இப்போது காணப்படுவதைத்தான் நாங்கள் இதிலிருந்து உணரக்கூடியதாக இருக்கின்றது. எனவே இந்திய மீனவர்கள் தொடர்ச்சியாக எந்தவித அச்சமும் இன்றி எந்தவித தயக்கமும் இன்றி அவர்களின் தலைவர்களை கேட்டுக்கொண்டும் அவர்கள் எங்களது கடல் எல்லையை மீறி வருவதானது உண்மையில் அவர்களின் அராஜக போக்கையும் அடாவடித்தனத்தையும் தான் காட்டுகின்றது. எங்கு ஒரு தலைமைத்துவம் கூறியும் அது கட்டுப்படாதவர்களாக இருந்தால் உண்மையில் அவர்கள் தண்டிக்கப்பட வேண்டியவர்கள் என்பதுதான் பொதுவான கருத்தாகும். இதைத்தான் நாங்களும் தொடர்ந்து வலியுறுத்துகின்றோம். எங்களது மீனவர்களின் வாழ்வாதாரமும் இந்த கடலை அண்டியதாகவே இருக்கின்றது. நாங்கள் ஒரு மொழி பேசும் மக்களாக இருக்கின்றோம், ஒரு இனமாக இருக்கின்றோம். எனவே நாங்கள் தொடர்ந்து அந்த இனத்திடமும் எங்கள் இனமாக இருக்கின்ற உங்களிடமும் தொடர்ந்து வேண்டிக் கொள்கின்ற விடயம் ஒன்றுதான். இந்த கடல் வளம் பாதுகாக்கப்பட வேண்டும். இந்த கடலில் உற்பத்தியாகின்ற வளங்கள் இரு நாட்டுக்கும் சொந்தமானது. இதில் எந்த விதமான மாற்று கருத்துக்கும் இடமில்லை. எனவே உற்பத்தியை அறுவடை பண்ணுவது இரு நாட்டு மீனவர்களின் வாழ்வாதாரத்துக்குரியது. எனவே இந்த கடல் வளம் பாதுகாக்கப்பட வேண்டும், கடல் எல்லைகள் பேணப்பட வேண்டும் என்பதைத்தான் நாங்கள் தொடர்ச்சியாக வலியுறுத்துகிறோம். இதைத்தான் எங்களது அரசாங்கம் இன்று வலியுறுத்தி இருக்கின்றது. கடற்தொழில் அமைச்சரும் தீவிரமாக இந்த விடயத்தில் தனது கருத்துக்களை தொடர்ச்சியாக பதிவு செய்து வருகின்றார். நேற்றைய தினம் கூட முன்னாள் கடற்தொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் கூட இதே கருத்தை தான் பதிவு செய்தார். அவர் காலத்திலும் இந்திய மீனவர் வருகை கட்டுப்படுத்துவதற்கு அவர் எடுத்த நடவடிக்கையை நாங்கள் குறைத்து மதிப்பிடுவதாக இல்லை. எனவே இந்த கட்டுப்படுத்தல் வடபகுதியில் மீனவர்கள் படும் துன்பத்தையும் துயரத்தையும் அறிந்ததால் தான் இந்த கடற்தொழில் அமைச்சர்கள் தங்களது கருத்துக்களை பதிவுகிறார். இது வெறுமனே அந்த முன்னாளிருந்து தொலைக்காட்சிக்கு முன்னுக்கு விளம்பரப்படுத்துவதற்காக அல்லாமல் உணர்ச்சி ரீதியாக உணர்வு ரீதியாக அந்த மீனவர்கள் படும் துன்பத்தை அவர்களும் பதிவு செய்கிறார்கள், நாங்களும் பதிவு செய்கின்றோம். எனவே தயவு செய்து தமிழக மீனவர்கள், தற்போது கூட சில தலைவர்கள் முரண்பட்ட கருத்தை அங்கே பதிவு செய்கின்றார்கள். தங்களது மீனவர்கள் கைது செய்யப்படுவது தொடர்பாக இலங்கை அரசின் மீதும் இலங்கை கடற்தொழில் அமைச்சர் மீதும் கடற்படையின் மீதும் விமர்சனங்களை வைத்து வருகின்றார்கள். இது இந்திய எல்லையை இலங்கை மீனவர் தாண்டினாலும் இந்த நடவடிக்கை அங்கு செய்யத்தான் போகின்றார்கள். எனவே ஒரு எல்லையை பராமரிப்பதும் அதை பாதுகாப்பதும் இந்த கடற்படையின் ஒரு நடவடிக்கை. இந்த நடவடிக்கையை மீறும் யாராக இருந்தாலும் அவர்கள் கைது செய்யப்பட வேண்டும், சட்டத்தின் முன் நிறுத்தப்பட வேண்டும் என்பது பொதுவான ஒரு நியதியாகும். எனவே இதன் காரணமாக தயவு செய்து எங்களது கடல் எல்லையை தாண்டுவதை நீங்கள் இப்போது நிறுத்திக் கொள்ளுங்கள். தொடர்ச்சியான உங்களது இழப்பு, அதாவது படகுகள் கைதாகட்டும், மீனவர்கள் கைதாகட்டும், எதுவாக இருந்தாலும் பாதிக்கப்படுகின்ற அந்த மீனவர்களும் அந்த தொழிலை நம்பி இருப்பவர்களும் உண்மையிலே இந்த துன்பப்படுகின்றார்கள். எனவே அவர்களின் துன்பத்தை நீங்கள் கருத்தில் கொள்ளுங்கள். யார் கைது செய்யப்பட்டாலும் சரி அல்லது கைது செய்ய படகுகளானா இருந்தாலும் சரி, இழப்பு என்பது அந்த பக்கம் இருப்பதால் தயவு செய்து இழப்பை இருக்கின்றவர்கள் தான் அதை உணர்ந்து செயற்பட வேண்டும் என்று இந்த வேளை தயவாக கேட்கிறேன். நன்றி.